அட போங்கப்பா, ஆசியா கப் வின் பண்ணி ரொம்ப டயர்டா இருக்கு, எங்கனாலலாம் சண்டே எல்லாம் மேட்ச் விளையாட முடியாது இப்படி வந்து நம்ம இந்தியன் cricket டீம் நினைச்சிட்டாங்க போலங்க. அதனால இன்னைக்கே வெஸ்ட் இண்டீஸோட சோழியை முடிச்சு விட்டு இன்னைக்கே இன்னிங்ஸ் மற்றும் நூத்தி நாற்பது ரன் வித்தியாசத்துல இமாலய வெற்றி அடைஞ்சிருக்காங்க. நேத்து நம்ம இந்தியா நாள் முடிவுல நானூத்தி நாற்பத்தி எட்டு ரன் வந்து எடுத்திருந்தாங்க. அஞ்சு விக்கெட் வந்து போயிருந்துச்சு. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, நேத்தே இந்தியா டிக்ளேர் பண்ணல, அதனால இன்னைக்கு கொஞ்ச நேரம் பேட்டிங் ஆடினதுக்கு அப்புறம் ஐநூறு ரன்னுக்கு மேல எடுத்து டிக்ளேர் பண்ணுவாங்க போல, எப்படியும் வெஸ்ட் இண்டீஸ் ஆல் அவுட் பண்ணி இன்னிங்ஸ் வெற்றி அடைஞ்சிருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனா இன்னைக்கு நம்ம இந்தியன் cricket டீம் பேட்டிங்கே பண்ணலங்க. இவங்களுக்கெல்லாம் இந்த ஸ்கோரே அதிகம், அதனால நாங்க இந்த ஸ்கோருக்கே டிக்ளேர் பண்ணிடுறோம்னு சொல்லி நானூத்தி நாற்பத்தி எட்டு ரன்னுக்கே டிக்ளேர் பண்ணிட்டாங்க. சரி, இதுக்கப்புறமாவது வெஸ்ட் இண்டீஸ் நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்க, கொஞ்சமாவது இந்த மேட்ச்ல தாக்கு பிடிப்பாங்கன்னு பார்த்தா இன்னைக்கும் மோசமான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் தாங்க வந்து கொடுத்தாங்க. இதுல சிராஜ் நான் தான் சந்திரபாலோட விக்கெட் எடுப்பேன், நான் மட்டும்தான் அவரோட விக்கெட் எடுப்பேன்னு சொல்லி அவர் ஃபர்ஸ்ட் விக்கெட் எடுத்து ஆரம்பிச்சு வச்சாரு. அதுக்கப்புறம் ஜடேஜா போன இன்னிங்ஸ்ல சிராஜ் கூட பும்ரா ஜோடி சேர்ந்து மாத்தி மாத்தி விக்கெட் எடுத்தார்ல, இந்த தடவை சிராஜ் கூட நான் தான் ஜோடி சேருவேன், நான் தான் மாத்தி மாத்தி விக்கெட் எடுப்பேன்னு சொல்லி மனுஷன் வந்து கேம்பலோட விக்கெட் வந்து எடுத்தாருங்க. அதுக்கப்புறம் அதோட நிறுத்தாம அடுத்து கொஞ்ச நேரத்துல பிரெண்டன் கிங்கோட விக்கெட்டே வந்து எடுத்தாரு. இவரோட விக்கெட் எடுத்ததை பார்த்து குல்தீப் யாதவ், என்னப்பா நீங்க மட்டும் விக்கெட் எடுத்துட்டு இருக்கீங்க, நானும் என் பங்குக்கு விக்கெட் எடுக்க வேணாமான்னு சொல்லி அவர் வந்து ரோஸ்டன் சேஸை வந்து அவுட் பண்ணிட்டாருங்க. அதுக்கப்புறம் ஜடேஜா சாய் ஹோப்பை வந்து தூக்கிட்டாரு. அதுக்கப்புறம் அத்தன்சே மட்டும்தாங்க ஒரு உருப்படியான இன்னிங்ஸை கொடுத்துட்டு இருந்தாரு. அவரோட இன்னிங்ஸ் அப்படியே கண்டினியூ ஆக நினைக்கும் போது நம்மளோட தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தர் வந்து நான் இவரோட இன்னிங்ஸை கண்டினியூ பண்ண விடுவேனா, நான் எப்படி இவரோட விக்கெட் எடுக்கிறேன் பாருங்கன்னு சொல்லி வாஷிங்டன் சுந்தர் அத்தன்சேயோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் ஜடேஜா, குல்தீப் யாதவ், சிராஜ்னு சொல்லி மாத்தி மாத்தி அவங்க பங்குக்கு விக்கெட் எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இதனால வெஸ்ட் இண்டீஸ் பேட்ஸ்மேன்ஸ்னால எந்திரிக்க கூட முடியல. வெறும் நூத்தி நாற்பத்தி ஆறு ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதனால இந்த மேட்சை இன்னிங்ஸ் மற்றும் நூத்தி நாற்பது ரன் வித்தியாசத்துல வின் பண்ணி இமாலய வெற்றி அடைஞ்சிருக்கோங்க. உண்மையில வெஸ்ட் இண்டீஸை இந்த அளவுக்கு நம்ம கண்ட்ரோல் பண்ணிருக்கோம் அப்படின்னா இதுக்கு காரணம் இன்னைக்கு ஜடேஜாவோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் தாங்க. ஏன்னா மனுஷன் வேற லெவல் பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஒண்ணும் இல்ல ரெண்டு இல்ல மொத்தம் நாலு விக்கெட் எடுத்து அசத்திருக்காப்ல. அதே மாதிரி சிராஜை பத்தி சொல்லவே வேணாங்க. அவர் ஒவ்வொரு இன்னிங்ஸ்லயும் ஒரு சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காரு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து நாலு விக்கெட் எடுத்து அசத்திருக்காரு. இந்த இன்னிங்ஸ்லயும் நான் மரண மாசான பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுப்பேன்னு சொல்லி மூணு விக்கெட் எடுத்து அவர் மட்டும் இந்த மேட்ச்ல மொத்தம் ஏழு விக்கெட் எடுத்து அசத்திருக்காருங்க. அந்த அளவுக்கு இந்த மேட்ச்ல சிராஜோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப சூப்பரா வந்துருந்துருக்கு. இன்னைக்கு மேட்ச் இவ்வளவு சீக்கிரமா முடியும் போது நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா நம்ம இந்தியன் பிளேயர்ஸ் ஒரு முடிவோட விளையாண்டுருக்காங்க அப்படின்ற மட்டும் தெளிவா புரியுதுங்க. எக்காரணத்து கொண்டும் நாளைக்கு வரைக்கும் மேட்ச் இழுத்துடக்கூடாதுப்பா, நாளைக்கு சண்டே எல்லாத்துக்கும் லீவுனா நமக்கும் லீவு தான், அதனால இன்னைக்குள்ள எப்படியாவது மேட்சை முடிக்கணும்னு சொல்லி இன்னைக்கே வெஸ்ட் இண்டீஸோட சோழியை முடிச்சு விட்டாங்க. ஆனா வெஸ்ட் இண்டீஸோட நிலைமை ரொம்ப மோசமா போய்கிட்டு இருக்குங்க.
ஏன்னா நேபாள் கூடயும் சீரீஸ்ல வந்து மண்ணை கவிட்டாங்க. வெறும் எண்பத்தி மூணு ரன்னுக்கெல்லாம் நேபாள் கிட்ட வந்து ஆல் அவுட் ஆயிருக்காங்க. அப்ப எந்த அளவுக்கு வெஸ்ட் இண்டீஸோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப மோசமா போய்கிட்டு இருக்கு பாருங்க. இப்ப இந்தியா கிட்டையும் சரியான அடியை வாங்கிட்டாங்க. இனிமேலாவது வெஸ்ட் இண்டீஸ் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவோட இந்த இமாலய வெற்றியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.